ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீட்டுல கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நமக்கு two B H K பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பெட்ரூம் கொண்ட ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்து செம்ம மாதம் அந்த வீட்டை ரெண்டே முக்கால் சென்டில் லோ பட்ஜெட்டில் நான் அந்த வீடை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் square feet build up plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் நேர்த்தி கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீட்டை வாஸ்து பிரகாரமாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு நாலு வருட பழைய வீடு, செம்ம பக்கா மாதம் இருக்குங்க. கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து கேஸ் லேசர் கட் கேட் போட்டிருக்காங்க. கேட் பண்ணி உள்ளே போனால் கார் பார்க்கிங் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ரெண்டு கார் தாராளமாக நிப்பாட்டலாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பைக் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வாக வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் sump வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேசிங் மெயின் டோர் வச்சிருக்கிறது இந்த வீட்டோட வாஸ்துக்கு குறையில்லாமல் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. லாபம் நோட்டா லாபம்னு சொல்லிட்டு ரெண்டு கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. நாலு வருட பழைய வீடுங்க. கிரில் ஒர்க்லாம் பண்ணி ஹால் லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறு செம்ம மாதம் ஒன் சைடு ஒன் சைட் வால் பெயிண்டிங் போட்டு கொடுத்துருக்குறாங்க. பழைய வீடுங்க, ஆனால் பக்காவான வீடுங்க. இந்த மாதிரி வீடு குவாலிட்டியாக தொலை வீட்டுக்கு சொந்தங்களுக்கு டக்கு புக்குன்னு ஷேரை போட்டு விட்ருங்க. இது உங்களுக்கு தேவைப்படலாங்க. தொப்பப்பட்டியிலேருந்து வந்து ஜஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க சைஸில் காம்பேக்டாக நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸ் எல்லாம் போட்டு மாசாக கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு லேப்ஸ் லாஃப்ட்ஸ் இது வந்து விண்டோஸில் வச்சு நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு நம்ம வெஸ்டர்ன் டைட்டில் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு நேர்த்தியாக குவாலிட்டியாக வீடு பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. மிஸ் பண்ணிடுறாங்க சொந்தங்களே. ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் ரேக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக இந்த விலைக்கு இந்த வீடு ஒர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தேழு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த பட்ஜெட்டில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வீடே கிடையாதுங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஆயில் பைப் வந்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. நம்மக்கிட்ட நிறையா லோ பட்ஜெட் வீடு நிறைய இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க, பிளான் அப்ரூவ்டு இருக்குங்க. ஸ்டேர் கேஸில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சத்திரோட மேடு ரோட்டில் இடம் வீடு நிறைய இருக்குங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. நம்ம நாளைக்கு மேலே வேணுனாலும் வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுற மாதிரி தான் கட்டலாங்க. ஏன்னா பில்லர் தூக்கி விட்டு தான் கட்டியிருக்காங்க. தட்டி விட்டு மேலே தூக்கிடலாங்க. ரெண்டர் ப்ராப்பர்ட்டியை நம்ம கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாங்க. தொப்பம்பட்டியிலேருந்து just two point five kilometre இந்த வீடு அமைச்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த வீடியோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்க. நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.